காமிச்சிட்டா. ச்சே, இவ்வளோலாம் நாங்கள் பர்ஸ் வேறு கொடுக்கணுமோ? எல்லாம் தலை எழுத்து கொடுக்க வேண்டியதாகவே தலை பழப்பிருக்கு. தோஸ்தே வந்துட்டியா? அந்த பொண்ணு தான் தோஸ்து, விடாத. எப்போ பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கேன். என்ன தோஸ்தே? சைடு ஓடியான்ட்டேன். தோஸ்தே, உன் தொடக்கறி கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும், தின்னுப்பேன். என்ன தோஸ்து, நல்லா வகை வகையாக சாப்பிட்ருக்க போல இருக்கு. பின்னாடி வாச அல்ல ஆள் தூக்குது. என்ன தோஸ்து, என்ன விட்டு எடுத்திருக்க? என் பொருளை ஏதாவது எடுத்துட்டியா? அதை நான் தான் வச்சு விளையாடிட்டு இருந்தேன். குடு குடு தோஸ்தே, குடு. குடுக்க போறியா இல்லையா? குடுக்கல, அவ்வளோதான். படுத்து அட்டாக் பண்ணியா? ஐயோ, இந்த எடுத்துக்கிட்டானே. அடிக்குது, கொஞ்சம் அடிச்சுட்டு வந்து அழுகிறேன். தோஸ்தே சீரம் குடு குடு, விளாண்டதில் போதும். இவன் வேற வீடியோ எடுக்கிறது விட மாட்டா போல இருக்கு. எனக்கு வேற ரொம்ப ஷேமாக இருக்கு. இவ்வளோ அழகான நாய்க்குட்டியே நடந்துக்க வேண்டியது இருக்கு. இவ்வளோதான், விடாத விடாத. ஐயோ, கிட்ட இருந்தது நம்ம கிட்ட கிடைச்சது நம்மளோட இது கிடச்சிருச்சு தோஸ்தே. உன்னோட எனக்கு பத்தியா பெருசா இருக்கு. எடு, நாங்களும் கடிப்போம்ல. என்ன தோஸ்தே, காலை கடிச்சிட்டு இருக்க, வந்த அடிக்கலையா?
Brother brother.
I am call to Dost.
ரெண்டையும் தூக்கிட்டானா?
இல்லை, ஒன்று தான் வச்சிருக்கான்.